அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியரின் 105வது பிறந்த நாளை முன்னிட்டு பேராசிரியரின் நூல்களில் உள்ள அணிந்துரைகள் ஒலி நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்நூல் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்வியறிஞர்கள், நீதியரசர்கள், சமயத் தலைவர்கள், அமைச்சர்கள், பேராசிரியர்கள், தமிழ்ச் சான்றோர்கள், ஆளுநர்கள் மற்றும் பிற பல பிரபலங்கள் வழங்கிய பேராசிரியர் நூல்களில் அமைந்துள்ள அணிந்துரைகள் ஒரு தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்டு தமிழன்னைக்கு பேராசிரியர் ஆற்றிய தமிழ்த்தொண்டு மேலும் அழகு சேர்த்துள்ளது.
பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய அண்ணல் அனுமன் என்ற நூலுக்கு கம்பன் அடிசூடி பழ. பழனியப்பன் அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. கம்பருக்கு அடிமையென்று கைச்சாத்து செய்துவிட்டேன் இம்பர்க்கு வேறு ஒன்றற்கு இடமுண்டோ? எனும் சோ. முருகப்பாவின் பாடலடிகளே என் உச்சி மேற்கொண்டொழுகத் தக்கன என்றாலும் கலிகாலம் நிரம்பவும் பொல்லாதது. இல்லாவிட்டால் ஆசிரியப் பிரான் ஒருவர் தம் மாணாக்கனையே தம் நூலொன்றுக்கு அணிந்துரை எழுதச் சொல்வாரா என்ன? அதுவும் யாரைப் பற்றி? வேத நன்னூல் உய்த்துள்ள காலமெல்லாம் புகழொடும் ஒக்க நிற்கும் அனுமனைப் பற்றி. மனமாசுகளையெல்லாம் ஆசு எறியும் பிரான் அல்லவா? காரணத்தோடுதான் செய்துள்ளார்கள். போர் உதவியதின் தோளால் பொருந்துறப் புல்லுக என்று ராமபிரானே தன் தொண்டனாம் அனுமனை தன்னை வந்து மார்புறத் தழுவிக் கொள்ளப் பணித்தானே. அதே போன்று அந்த அனுமனைப் பற்றி 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தம் கருவில் உருக்கொண்டிருந்து வெளிவரும் நூற்குழந்தையை முதலில் அவர்தம் மாணாக்க தொண்டனாம் இச்சிறியவனிடம் தந்து சீராட்டச் சொல்வது சாலப் பொருத்தந்தானே. அதுதானே அந்த ஸ்ரீராம நாமத்தை அல்லும் பகலும் அனைவரதமும் நினைத்து நெகிழ்ந்துருகி துதி செய்து மகிழும் ஸ்ரீ சடகோபன் பொன்னடியாம் பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்களுக்கு உகந்த கைங்கரியம். இன்னும் ஒன்று, தன்னை வணங்குவோரையும் தான் வணங்கி மகிழும் ஒரே கடவுள் அனுமனே. எந்த சந்நிதியிலும் இல்லாது அனுமன் சந்நிதியில் மட்டுமே அஞ்சலிஹஸ்தனாய்க் கூப்பிய கைகளுடன் கூடின இறையை கண்கள் கொள முடியும். அருங்கலைக் கோனும் அங்ஙனமே தம் மருங்கணைச் சீடனிடம் சீராட்டப் பணித்தர் கொல்லோ. தமிழ்ச் செல்வர் ரெட்டியார் அவர்களின் 121வது நூலாக 3000 ஆண்டு தொடக்கத்தில் அவரது முதல் நூலாக இந்நூல் வெளிவருவதும், இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தாம் இராமன் எனும் செம்மை சேர் நாமம் தன்னை தாரக மந்திரமாக கொண்ட அனுமனை பற்றியதாக வருவதும் காலம் கருதிய செயல், காலத்தினாற் போற்றப்பெற வேண்டியதொன்றுமாகும். அதிகாரம், ஆணவம், தலைமை, வேட்கை, சுயநலம், பணவெறி என்றிப்படி பலவும் மனிதர்களை பிடித்தாட்டி ஆட்கொண்டுள்ள இக்காலத்திற்கு தேவையானதாம்.
எப்படி? பரம்பொருளாம் ராமனே போருதவிய தின்தோளால் பொருந்துற புல்லுக என்று தொண்டனை அன்போடு அழைத்து தலைவனை தழுவிக்கொள்ளச் சொல்லியும், அடிக்கீழிருந்து அரியணை தாங்கும் தொண்டே போதும் என்று நிறைந்த அனுமனின் தொண்டுள்ளமே இன்றைய சூழலில் பின்பற்றப்பட வேண்டியதொன்றாகும். தலைவனே விரும்பித் தந்தாலும் பணிவுடனே அடித்தொண்டனாகி வாழ்ந்து காட்டிய அனுமனே இன்றைக்கு தலைவன் அயரும் நேரம் பார்த்து தானே தலைவனாகிவிடத் துணிவோர் நிறைந்த இன்றைக்கு, தலைவர்களும் தொண்டர்களை அனுசரித்து அடங்கி போக வேண்டிய தொண்டர் நிறைந்த இன்றைக்கு இளைய தலைமுறைக்கு விதை நெல்லுக்கு முன்மாதிரியாய் வழிகாட்டியாய் விளங்க முடியும். கம்பன் பாத்திரம் சுவை செய் பாவலன் ஆவான். பெரும் பாத்திரமோ சிறிய ஒன்றோ, ஒரு காட்சியில் தோன்றி மறையும் பாத்திரமோ, எதனையும் சுவை குன்றாத ஒரே விதமான கலை அழகுடன் படைக்க வல்ல கவிதை தச்சன். சீதா பிராட்டியை எவ்விதம் காந்தையருக்கு அணி எனக் காட்டினானோ அவ்விதம் அதற்கு ஒரு மாற்றும் குறையாது அவள் தோழியாய் ஒரே ஓரிடத்தில் வந்து போகும் நீல மாலையையும் சுந்தரி காட்டவல்ல ஓவிய கவிஞன். அப்படிப்பட்ட கவி சக்கரவர்த்தி அனுமனை படைத்து காட்டும் விதம் ஒப்பற்றது. உடலாற்றல் நிறைந்த ஒருவன் அறிவாற்றலும் நிரம்பியிருத்தல் உலக வழக்கில் அதிசயமே. கம்பன் அனுமனை பேரறிஞனாகவும் அதே சமயம் பெரு வீரனாகவும் காட்டுகிறான். வீங்கிய வீரன், வீரருள் வீரன், வெந்திரள் வீரன் என்றெல்லாம் அவன் ஆற்றலை பாடும் கம்பன் ராமன் கூற்றாக பேரறிவாளன் என்று புகழ் பாடிடுவான். வீடணனை ஏற்றுக்கொள்ளலாமா என்று தன் துணைவரையெல்லாம் கேட்ட ராமன் அனுமனிடம் கேட்பதை இதோ கம்பனின் வாயிலாக காண்போம். உரு பொருள் யாவரும் ஒன்றக் கூறினார் செறி பெருங் கேள்வியாய் கருத்து என் செப்பு என நெறிதரு மாருதி என்னும் நேரிலா அறிவனை நோக்கினான் அறிவின் மேலுளான். நெறிதரு மாருதியாம் நல்வழி காட்டும் அனுமனை செறிபெருங் கேள்வியாய் என ராமன் விளிக்கிறான். இறுதி அடியில் உள்ளது முத்தாய்ப்பு. அறிவனை நோக்கினான் அறிவின் மேலுளான், அதுவும் நேரிலா அறிவன். அனுமனுக்கு நிகர் அவனேயாம். அப்படிப்பட்ட அறிவனை நோக்கியவன் யார்? அறிவின் மேலுளான் ஆகிய ராமன். அறிவின் மேலுளனாகியவனே கருத்து கேட்கும் அளவுக்கு செறிப்பெருங்கேள்வியவன் என்னும் அளவுக்கு நேரிலா அறிவன் அனுமன் ஆவான் என்றால் பேரறிவாளன் அனுமன் என்பதில் ஐயமுண்டோ? பேராசிரியர் ரெட்டியார் அவர்கள் அப்படி மாருதி நுணங்கிய கேள்வியை வடித்துச் சொல்லும் 18 காரணங்களை மிக அழகாக தொகுத்து சொல்லியிருக்கிறார்கள். குணக்குன்றன் என்ற கடைசி பகுதியில் சமயோசித புத்தி என்ற தலைப்பில் கவிக்கு நாயகன் என்ற தலைப்புடைய முதல் இயலில் ராகவன் புகழினை திருத்தும் என்ற தொடருக்கு பேராசிரியர் அவர்கள் விளக்கம் செவிக்கு தேனாய் தித்திக்கிறது. ராமகாதை மங்களகரமாய் முடிய காரணமாய் அமைந்தவன் என்பது எப்படி என்ற பேராசிரியரின் ஆய்வு சிந்தைக்கு தேனாய் இனிக்கிறது. விழையும் உருவினன் என்ற நான்காவது பகுதி இதுவரை அனுமனை பற்றி யாரும் சிந்தித்திராத முயற்சி. எங்கெல்லாம் அனுமன் பேருருவம் எடுக்கின்றான், அதன் நயம் என்ன என்று பட்டியலிட்டு காட்டியுள்ளது. அருங்கலைக்கோன் அவர்கட்கே உரித்தான அரிய ஆய்வு. இப்படியெல்லாம் அனுமனை ஒவ்வொரு புது கோணத்திலும் யாரும் காட்டியிராத முயற்சியிலும் ஈடுபடுவதுதான் பேராசிரியர் ரெட்டியார் அவர்களுக்கே கைவந்த கலை. இந்நூலில் காணப்பெறும் ஒவ்வொரு இயலும் ஒவ்வொரு கோணத்தில் அனுமனை முழுவதுமாய் காட்டிடும் புதிய பார்வை வீச்சுகள், முழு பார்வை முயற்சிகள், பேருருவ தரிசனங்கள். கவிக்கு நாயகன், சிந்தனை செம்மல், ராமபக்தன் எனும் பகுதிகள் அனுமனின் மனோபலத்தையும், சொல்லின் செல்வன், ராமதூதன், குணக்குன்றன் எனும் பகுதிகள் அனுமனின் வாக்கு பலத்தையும், அஞ்சா நெஞ்சன், விழையும் உருவினன் என்பன அனுமனின் காய பலத்தையும், மொத்தத்தில் அனுமனின் பேருருவை கண்ட மகிழ்ச்சியை நமக்குள் உண்டாக்குவன. நூல் முதத்தில் ஆசிரியரே சொல்லுவது போல ராமபக்தனாகிய அனுமனை பற்றி எழுதிய இந்நூலும் எட்டெழுத்து மந்திரம் போல எட்டு பகுதியாய் அனுமனின் எண் குணங்களை விரித்துச் சொல்கிறார் போல அமைந்ததுவும் அவன் திருவுளமேயாம். சுப்பு ரெட்டியாரா சுறுசுறுப்பு ரெட்டியாரா என்று 87 ஆண்ட வயதில் இவர்கள் உழைப்பும் முயற்சியும் நம்மை வியக்க வைக்கின்றன. அவர் வணங்கும் அந்த வேங்கடவனை, வேண்டுவார்க்கு வேண்டுவன ஈந்து நலந்தரும் நாராயண நாமத்தானை அவர் நூற்றாண்டு கண்டு இன்னும் ஒரு 100 நூல்கள் தமிழ் இலக்கிய உலகிற்கு விருந்தாக செய்தளிக்க பிரார்த்திப்பதல்லால் வேறென்ன செய்ய வல்லோம்? அடியார்கள் வாழ, அரங்கனார் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல்சூழ் மண்ணுலகம் வாழ, வேங்கடம் உறைய ரெட்டியே இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். இனிய தமிழ் பொழிவாய் உன்னிலிருந்து இன்னும் ஒரு 100 நூல்கள் வரும். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய பட்டினத்தடிகள் என்ற நூலுக்கு எஸ். தியாகராசன் அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. மூதறிஞர் டாக்டர் சுப்புரெட்டியார் பட்டினத்தடிகள் பற்றிய ஒரு அருமையான நூலை வரைந்துள்ளார். 11ஆம் திருமுறையில் சில பிரபந்தங்களை அருளியுள்ள திருவெண்காட்டிகளையும் பட்டினத்தடிகள் பாடல் திரட்டு என்ற நூலில் காணப்பெறும் பனுவல்களை பாடிய அருளாளர் ஒருவரையும் வேறு சில பாடல்களை தந்த பெரியார் ஒருவரையும் பட்டினத்தார் என்றே தமிழுலகம் வழங்கி வருகிறது. மூவர் வரலாறும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் சொல்வது போல பஞ்சாமிர்தமாய் வழங்குகின்றன. நக்கீரர், ஔவையார், கம்பர் முதலிய பலரும் இந்த சிக்கலுக்கு உள்ளானவர்களே. ஆதிசங்கரர் பேரிலும் கதைகள் கட்டப்பட்டதும் மற்றவர் பாடிய பாடல்கள் அவர் தலையில் ஏற்பட்டதும் உண்டு.
பேராசிரியர் சுப்புரெட்டியார் பட்டினத்தாரை பற்றிய சிக்கலுக்கு ஒரு தெளிவு தரும் நேரத்தில் மூன்றாவது பட்டினத்தார் ஒருவரையும் நமக்கு அறிமுகம் செய்கிறார். நாட்டுக்கோட்டை நகரத்தாரில் பட்டினசாமி என்று ஒரு மரபினர் உள்ளனர். அரசர் அண்ணாமலை செட்டியார் அம்மரபினரே. மூன்று பட்டினத்தாரில் இவர் ஒருவரா அன்றி நாலாமவராக கொள்ளத்தக்கவரா என்ற வினாவும் எழுகிறது. திருவொற்றியூருக்கு 16ஆம் திருமுறை திருவண்காட்டிகள் பாடலும் உண்டு. பாடல் திரட்டு பட்டினத்தார் அந்தாதியும் உண்டு. ஆதலால் மூவரில் அல்லது நால்வரில் எந்த பட்டினத்தாருக்கு உரியது ஒற்றி கடற்கரை திருக்கோயில் நமக்கு தெளிவு கிடைக்கவில்லை. தமிழர்கள் வரலாற்றுணர்வு பெற வாழ்ந்திருந்தால் இந்த சிக்கல்கள் எழுந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் யாவர் வரலாறும் ஒன்றாய் இணைந்த பஞ்சாமிர்த கலவை வரலாறு கேட்க சுவையாக ஒருவர் வரலாறே இன்றளவும் கொள்ளப்பெறுகிறது. பட்டினத்தார் முதலிருவர் வரலாறுகள் சிவநேயச் செல்வர் வரலாறாக திகழ்கின்றன. மூன்றாமவர் சித்த புருடராக தெரிகிறார். சித்தர்கள் வாலை வழிபாட்டுக்காரர்கள். நாலாமவர் மூன்றாமவரின் சீட பரம்பரையினராக கொள்ளத்தக்கவர். ஞானம் என்ற சொல் ஆசிரியர் ஒருவர் பெயரை அடுத்து வருமானால் அம்முதல் ஆசிரியரின் சீட பரம்பரையில் சந்தானமாக பெற்ற ஞானம் என்ற பொருளை தரும். சித்தர் நூல்களில் காகபுஜண்டர் ஞானம், திருவள்ளுவர் ஞானம் முதலியன காண்க. பட்டினத்தடிகள் வரலாறுகளை ஆராயும் போது முதலாம் அவர் ராஜராஜன் காலத்திற்கு முற்பட்டும் வரகுண பாண்டியர் காலமாகிய 9ஆம் நூற்றாண்டிற்கு பிற்பட்டும் வாழ்ந்தவர். இரண்டாம் அவர் 10ஆம் நூற்றாண்டிற்கு பின்னரும் 14ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரும் வாழ்ந்தவர் எனலாம். மூன்றாம் அவர் அதற்கு பின்னர் வாழ்ந்திருத்தல் கூடும். முதல் பட்டினத்தாரை சிலர் வேளாண் மரபினர் என்பர். இரண்டாவது பட்டினத்தார் வணிகர் என்று கூறுமிடம் உண்டு. வித்தாரம் பேசினும் சோங்கு ஏறினும் கம்பு மீதிருந்து தத்தா என்றோதிப் பரிவு கொண்டாடினும் என்னும் பாட்டில் சோங்கு மரக்கலம் என்று பொருள்படும். நடைமுறையில் வழங்கும் கதைகள் பட்டினத்தாரை வணிக மரபினர் என்பதற்கு இது துணையாக நிற்குமேயன்றி இந்த ஒரு காரணம் பற்றி அவரை வணிகர் என்று துணிந்து கூறவும் முடியாது. தாயுமான அடிகள் பட்டினத்தாரை பாராட்டும் அடிகள் இங்கு நினைக்கத்தக்கன. பாரனைத்தும் பொய்யெனவே பட்டினத்துப் பிள்ளையைப் போல் ஆரும் துரத்தல் அரிது அரிது என்பதில் இரண்டு செய்திகள் புலனாகின்றன. பட்டினத்தாருக்கு பிள்ளையார் என்ற திருநாமம் உண்டு. அவர் மிக பெருஞ்செல்வராய் உடையவராய் இருந்தார். வணிகர் பெருஞ்செல்வர் உடையவராயிருத்தல் இயல்பு. அவர் ஒரு கணத்தில் அச்செல்வத்தை வெறுத்து துறந்தவர் என்பது விளங்குகிறது. இன்னொரு பாட்டில் பட்டினத்தார் பத்திரகிரி பண்புணர வந்த நாளோ என்பதனால் பட்டினத்தடிகளும் பத்திரகிரியாரும் மிக்க கேண்மையுடையவர்களாயிருந்தார்கள் என்பது குறிப்பால் புலப்படுகிறது. ஆனால் உஜ்ஜயினி என்ற மத்திய இந்திய பகுதியை ஆண்டதாக கூறப்படும் பத்திரகிரியாரா இவர்? ஐயப்பாடே.
சிருங்கார சதகம் முதலியவைகளை வடமொழியில் இயற்றிய அந்த பத்திரகிரியாரா இவர்? பட்டினத்தார் தமிழ்நாட்டை தாண்டியவராக தெரியவில்லை. காரைக்குடிக்கு 6 கல் அளவு தொலைவில் உள்ள உஞ்சனை வடநாட்டு உஞ்சையை நினைவு கொள்ள எழுந்த தலம். கல்வெட்டுகள் இதனை உஞ்சேனை என்கின்றன. நம் பத்திரகிரியார் இந்த உஞ்சேனையை சேர்ந்தவரா? 10ஆம் நூற்றாண்டு பட்டினத்தார் திருவெண்காட்டாராயிருக்க வாய்ப்பில்லை. திருவெண்காட்டார் நகரத்தார் வாழ்வு பகுதியில் உள்ள உஞ்சேனையை கருத்தில் வைக்கவும் வாய்ப்பில்லை. பத்திரகிரியார் தமிழ்நாட்டவராகவே இருந்து புலம்பல் என்ற அருந்தமிழ் மாலையை பாடியிருத்தல் வேண்டும். பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள் இந்த சிக்கலில் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் பட்டினத்தாரின் கருத்துக்களிலேயே கவனம் செலுத்த விரும்புகிறார். சராசரம் அனைத்தும் நின்னிடை தோன்றி நின்னிடை அடங்கும், நீ ஒன்றினும் தோன்றாய் ஒன்றினும் அடங்காய் என்னும் பாட்டு அடிகளுக்கு முதற் காரணமும் நிமித்த காரணமும் முதல்வனே என்று கொள்ளும் விசிஷ்டாத்வைத சிவாத்வைத கொள்கைப்படி மயங்கி பொருள் கொள்ளலாகாது என்று காட்டி சைவ சித்தாந்த கொள்கைப்படி விளக்கம் கொடுத்துள்ள பேராசிரியர் ரெட்டியார் அவர்களின் புலமை நலம் பாராட்டத்தக்கது. பேராசிரியர் ரெட்டியார் அவர்கள் பட்டினத்தடிகளார் பெண்பாளர்பால் வெறுப்பு கொண்டு பேசிய இடங்களை காட்டி, ஆயின் ஆண்பாளர் அல்லரோ தவறிழைப்பவர், பெண்பாளரை இத்துணை இழுத்து பேசலாமா என்று கேட்டு நம்மை சிந்திக்க வைக்கிறார். பட்டினத்தடிகள் காலந்தொடங்கி இப்போக்கு சைவ தமிழிலக்கியத்தில் மிகுதியாகவே காண கிடைக்கிறது. பட்டினத்தடிகள், தாயுமானவர், அருணகிரியார், ராமலிங்கர், குணங்குடியார் இவர்களும் இப்போக்கை கடைப்பிடிக்கின்றனர். பிறர் குறைகளையும் குற்றங்களையும் தம்மேல் இட்டுக்கொண்டு நீல நினைந்திரங்களாக அவர்தம் பாடல்கள் விளங்க காண்கிறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்போதுமே காமினி காஞ்சனம் வெறுத்து இருக்க வேண்டும் என்று ஓயாது அறிவுறுத்தி வந்தனர். ஆண்களெல்லாம் கற்பு விட்டு தவறு செய்தால் அழகான பெண்மை நலம் அழிந்திடாதோ என்று பேசினார் பாரதியார். இது அந்த அருளாளருக்கு புரிந்திராத ஒன்று. மனிதன் பெரிதுஞ் செருக்குவது இன்பத்துறையில்தான். திருநீலகண்டர் பத்தராயிருந்தும் இன்பத்துறையில் எளியராயிருந்தார். அவரை தெளிவாக்கவே இறைவன் திருவோட்டு திருவிளையாடல் நிகழ்த்தினான். 80 ஆண்டு கடந்த அப்பருக்கு பெண் பொன் தேர்வு வைத்து அவர் உள்ள துருதியை மற்றையோருக்கு தெரிய காட்டினான் சிவபெருமான். காமமும் பசியும் யானை முதலா எறும்பீறாக உள்ள யோனி பேதம் அத்தனைக்கும் உள்ள உணர்வுகளில் காமம் உயிர் தொகுதி இடையறவுபடாமல் காக்கும் உணர்வு, பசியோ உடலில் உயிர் நீட்டித்தலைச் செய்வது. விலங்கு முதலிய அஃறிணைகளுக்கு இவ்விரண்டும் உணர்வுகளாகவே இன்றளவும் நீடிக்கின்றன. மனிதன் காமம் பசி இரண்டிற்கும் நிறைவு காண்பதை கலையாகவே வளர்த்திருக்கிறான். இரண்டையும் துய்ப்பதில் வரையறை இல்லாதவனாக இருப்பதே பல சமுதாய சிக்கல்களுக்கும் தோற்றுவாயாக செய்துவிட்டது.
பெண்ணை துய்ப்புக்கு உரிய பொருளாக ஆடவர் நினைக்கலாகாது என்பதே பட்டினத்தடிகளார், அருணகிரியார் முதலிய ஞானிகளின் உள்ள கிடக்கை. இளம் பருவத்தினரை குறித்தும் மற்றையோரை பொதுவில் நோக்கியும் பெண் பொன் பித்தினை போக்குவதற்கு இவ்வுத்தியை முன் சொன்ன அருளாளர் பலரும் கை கொண்டனர். அதே சமயத்தில் பெண்ணை தாயாக போதிக்கின்றார் பட்டினத்தடிகளார். வெட்டாத சக்கரம் என்னும் பாட்டின் மூலம் பட்டினத்தார் யோக மார்க்கத்தை பின்பற்றியவர் என்பது நன்கு புலனாகிறது. சொல்லினும் வேத ஸ்ருதியினும் என்ற பாட்டின் மூலம் அது உறுதிப்படுகின்றது. பட்டினத்தடிகள் என்று ஒரே பெயரில் வழங்கப்படும் ஞானியாரின் வரலாறுகளையும் அவர்களின் அருளிச் செயல்களையும் ஒரு சேர யாவரும் கற்றுணரும் வகையில் எளிய இனிய தமிழ் நடையில் ஆய்வு நோக்கில் தந்துள்ளனர் பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள். அவர்களையும் இந்நூலையும் பாராட்டி மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்படிக்கு எஸ். தியாகராஜன். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் 2003ஆம் ஆண்டு எழுதிய இராமலிங்க அடிகள் என்ற நூலுக்கு CS. Kuppuraj அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. திருவருட்பிரகாச வள்ளலார் இராமலிங்க அடிகள் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் அருளாளர். இறைவனால் இவ்வுலகுக்கு அனுப்பப்பட்டவர். ஒரு குறிப்பிட்ட பணியினை செய்து முடித்துவிட்டு வரவேண்டும் என்று இறைவனால் கட்டளையிடப்பட்டு வந்தவர். நாமெல்லாம் நமது வினையினை தீர்ப்பதற்காக இவ்வுலகில் பிறக்கிறோம். அவர் அப்படி பிறந்தவர் அல்லர் என்பதனை அவரே கூறுகிறார். அகத்தே கறுத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தடை வித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. இறைவனால் அனுப்பப்பட்டு அவதரித்தவர் என்ற காரணத்தினால்தான் யாரிடமும் கல்வி கற்காமல் பள்ளிக்கு செல்லாமல் 9 வயது சிறுவனாக இருந்தபொழுதே புராண பிரசங்கம் செய்யத் தொடங்கினார். சென்னை முத்தியாலுப்பேட்டை லிங்கிச் செட்டி தெருவில் அமைந்திருந்த சோமு செட்டியார் வீட்டிற்கு தனது தமையனாருக்கு பதிலாக சென்று பெரிய புராணத்தில் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடலாகிய உலகளாம் என்று தொடங்கும் முதற் பாடலை பாடி உலகளாம் என்ற முதல் சொற்றொடருக்கு மட்டும் பல மணி நேரம் விளக்கமளித்தார் என்று அவரது வரலாறு கூறுகிறது. இந்த விளக்கத்தினை திரு அருட்பா உரைநடை பகுதி என்னும் நூலிலே உலகளாம் எனும் மெய்மொழி பொருள் விளக்கம் எனும் தலைப்புடன் 85 பக்கங்களில் அச்சிடப்பட்டுள்ளது. அதனை இன்றைக்கு படித்தாலும் நமக்கு பூரணமாக புரியவில்லை. 1832ஆம் ஆண்டு சோமு செட்டியார் வீட்டில் அமர்ந்திருந்த மக்களுக்கு இது எந்த அளவிற்கு புரிந்திருக்கும் என்பது தெரியாது. இருந்தாலும் இச்சொற்பொழிவு ஒரு அருளியல் உலக அற்புதம் என்பதை பற்றி ஐயமில்லை.
இதற்கு அடுத்தபடியாக சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை என்ற 12 வயது சிறுவன் சென்னை கந்தக்கோட்டம் என்னும் கோவிலில் நின்று கொண்டு இனிய எளிய தமிழில் 31 கருத்து செறிவுமிக்க பாடல்களை பாடினான். இப்பாடல்களே இன்றைக்கு தெய்வ மணிமாலை என்ற பெயரில் விளங்கி வருகின்றன. இப்பாடல்கள் ஒவ்வொன்றின் இறுதியிலும் மகுடமாக தருமமிகு சென்னையில் கந்தக்கோட்டத்து வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி தன்முகத் தெய்வமணியே என்பது அமைந்திருக்கும். இவ்வாறு மகுடம் அமைத்து பாடும் திறமை 12 வயது சிறுவனுக்கு எப்படி வந்தது? தெய்வ அருளே என்று கூறுவதை தவிர வேறென்ன சொல்ல முடியும்? இந்த தெய்வ பிறவி வளர்ந்து 50 ஆண்டு காலம் வாழ்ந்து பல அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி 6000 தெய்வ பாடல்களை இயற்றி பல புதிய தத்துவங்களை இவ்வுலகுக்கு அறிவுறுத்தி இறுதியாக வடலூரை அடுத்த மேட்டுக்குப்பம் எனுமிடத்தில் அருட்பெருஞ்சோதி இறைவனுடன் கலந்தது. உடல் மண்ணுக்கோ நெருப்புக்கோ தரப்படவில்லை. இதுவும் ஒரு மாபெரும் அற்புதமே. துரதிருஷ்டவசமாக வள்ளலார் பெருமானது மிக உயர்ந்த கருத்துக்களை, இன்றைக்கும் மிக மிக தேவைப்படும் கருத்துக்களை அவர் வாழ்ந்த காலத்தில் புரிந்து கொண்டவர்கள் மிகச் சிலரே. இன்றைக்கும் அதே நிலைதான். அவரை இன்றைக்கு சரிவர புரிந்து கொண்ட வெகு சிலரில் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் ஒருவர். இல்லாவிட்டால் தனது 88 வயதில் 350 பக்கங்கள் கொண்ட ஒரு நூலினை ராமலிங்க அடிகள் என்ற தலைப்புடன் எழுதி வெளியிட முன்வருவாரா? அவருக்கு சைவ உலகமும் சன்மார்க்க உலகமும் பெரிதும் கடமைப்பாடு உரியன ஆகும். சைவ சித்தாந்திகள் என்று தங்களை கூறிக்கொள்ளும் சிலர் வள்ளலார் பெருமானை சரிவர புரிந்து கொள்ளாமல் அல்லல் படுகின்றனர். அவரை போன்ற சிறந்த சைவ அருளாளர் வேறு யாரும் இல்லை என்றும் கூட கூறலாம். சமயக்குரவர் நால்வரை பற்றிய அருண்மாலையை ஊன்றி படித்தால் அவர் எவ்வளவு தூரம் நால்வரை அனுபவித்திருக்கிறார் என்பது புரியும். தேவார பாடல் பெற்ற தலங்கள் 274. இந்த 274 தலங்களின் சிறப்பினையும் ஒரே பாடலில் அமைத்து விண்ணப்ப கலிவெண்பா பாடியதைப் போல வேறொருளாளர்கள் யாராவது பாடியுள்ளனரா? அவரது இறுதி காலம் வரை சிவசிவ நடராஜா என்றுதான் பாடியிருக்கிறார். இதனையெல்லாம் சிந்தியாமல் வள்ளலாரை புறக்கணிப்பது சைவ உலகத்திற்கு நல்லதல்ல. வள்ளற் பெருமானது சமய சமய கொள்கைகளையும் ஒரு வழிபாடும் சாதி சமய சடங்கினை விட வேண்டும் என்ற கருத்தும் இன்றைய சமூகத்திற்கு மிகவும் அவசியமானவையாகும். தமிழர்களாகிய நாம் வள்ளலார் பெருமானது சமரசத்தையும் ஜீவகாருண்யத்தையும் நாடெங்கும் பரப்ப தவறியதால் தான் நாட்டில் இத்தனை கொலைகளும் ஏனைய கொடுமைகளும் நாடோறும் நிகழ்கின்றன.
வள்ளலார் பெருமானின் பெருமைகளையும் அவரது கொள்கைகள் பற்றிய அவசரமும் அவசியமும் நாடெங்கும் பரப்பப்படுதல் வேண்டும். இதற்கு இந்நூல் பெரிதும் பயன்படும் என்று நம்புகிறேன். வள்ளற் பெருமான் சென்னையில் எழுகிணறு பகுதியில் உள்ள வீர ராமசுவாமி பிள்ளை தெருவில் 33 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். அப்போது அதே தெருவில் வாழ்ந்த திருமழிசை முத்துச்சாமி முதலியார் என்பவர் அவருக்கு நண்பனாகவும் சீடனாகவும் பழகி வந்தார். அப்போது இவர் பாடிய சில சோஸ்திர பாடல்கள் வள்ளற் பெருமானிடம் காட்டி சாட்சி கவி பெற்றுள்ளார். அந்த சாட்சி கவியில் வள்ளலார் இவரை முத்துச்சாமி கவிக்குரிசில் என்று குறிப்பிடுகிறார். சில காலம் கழித்து வள்ளலார் வடலூருக்கு சென்ற பிறகு முத்துச்சாமிக்கு திருமணம் நிச்சயமாகிறது. அதற்கு வள்ளலார் வர வேண்டும் என்று பெரிதும் விழைகிறார். ஆனால் வள்ளலாரோ திருமணம் முதலிய விழாக்களில் கலந்து கொள்ளும் நிலையில் அப்போது இல்லை. தன்னால் வர இயலவில்லை என்ற செய்தியினை 412 அடிகள் கொண்ட நிலைமண்டில ஆசிரிய பாவகையில் எழுதி தனது நண்பர் கொந்தமூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார் மூலமாக நேரில் கொடுக்குமாறு அனுப்புகிறார். இதில் முத்துச்சாமியை மூதறிவாளர் முத்துச்சாமி என்று குறிப்பிட்டு இதனை ராமலிங்கம் எழுதி விடுவித்த மயலுரு சோபான வசனம் என்று கூறுகிறார். இப்பாடல் திருவருட்பா 6ஆம் திருமுறை ஊரனடிகள் பதிப்பில் காணப்படுகிறது. குடும்பகோரம் என்ற தலைப்பு யார் கொடுத்தது என்பது தெரியவில்லை. குடும்பகோரம் என்ற பாடல் சைவ சித்தாந்த கருத்துகள் நிரம்பிய உருவக கதையாக உள்ளது. அதன் சுருக்கம்: என் பெயர் ஏழை. எனது முதல் மனைவி ஆணவம், அவளது மகன் அஞ்ஞாமை, இரண்டாவது மனைவி மாயை. இவள் பெற்ற பிள்ளைகள் நால்வர். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பது அவர்கள் பெயர். மூன்றாவது மனைவி காமியம், அவளுக்கு 3 பிள்ளைகள். அவர்கள் பெயர் சத்துவம், ராசசம், தாமசம் என்பது. இந்த 3 மனைவிகளோடும் 8 பிள்ளைகளோடும் ஏழையாகிய நான் 9 ஓட்டைகள் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வாழ்கிறேன். இந்த வீட்டின் உரிமையாளர்கள் மூவர். வாதம், பித்தம், கபம் என்ற பெயர் கொண்ட அவர்களுக்கு நான் தினந்தோறும் 3 முறை வாடகை கொடுக்க வேண்டும். சற்றே தவறினால் அவர்கள் துன்புறுத்துவர். எனவே என்னால் திருமணத்திற்கு வர இயலவில்லை. உருவக கவிதை எழுதுவதிலும் வள்ளலார் வல்லவராக காணப்படுகிறார். இந்த முத்துச்சாமி முதலியார் திருவருட்பா அச்சில் வருவதற்கும் காரணமாக இருந்திருக்கிறார். தொழுவூர் வேலாயுத முதலியார் எழுதிய திருவருட்பா வரலாறு என்னும் நூலில் 45வது பாடலில் ஓங்கருளான் முத்துச்சாமி பெயரின் ஓர் உறவன் திருவொற்றியூர் சன்னதி முன்னர் அருட்பாக்களை ஊதி பக்தி வித்தினன் என்று கூறுகிறார். இப்படி பல வகையிலும் வள்ளலாருடனும் திருவருட்பாவுடனும் தொடர்பு கொண்டிருந்த திருமழிசை முத்துச்சாமி முதலியார்தாம் என்னுடைய தாய்வழி முப்பாட்டனார். அவரை பற்றியும் அவர் வீட்டிற்கு அருகில் வாழ்ந்த ராமலிங்க பரதேசி பற்றியும் எனது தாயார் கூற கேட்டிருக்கிறேன்.
பரதேசி என்பது அந்த காலத்தில் மிக உயர்ந்த சொல்லாக கருதப்பட்டது. எனது தாயார் தேவாரம், திருவாசகம், திருவருட்பா பாடல்களை இனிமையான இசையுடன் பாடக்கூடியவர். எனது இளம் பிராயத்தில் எனக்கும் கற்பிக்க முயன்றார். எனது தவக்குறையினால் அந்த திறமை எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் சைவ சித்தியிலும் சன்மார்க்கத்திலும் ஆழ்ந்த பக்தி உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. எனவேதான் எனது 80வது வயதிலும் சைவத்திற்கும் சன்மார்க்கத்திற்கும் என்னாலான பணிகளை செய்து வருகிறேன். திருமூலரும் மாணிக்கவாசகரும் கூறிய சன்மார்க்கம்தான் பரிணாம வளர்ச்சியினால் வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க விளக்கம் பெற்றது என்பதனை சைவ உலகமும் சன்மார்க்க உலகமும் உணரும் காலம் அண்மையில்தான் இருக்கிறது என்று நம்புகிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எனும் மகா மந்திரம் வள்ளற் பெருமானால் திருவாசகத்திலிருந்து தான் எடுக்கப்பெற்றது என்பதும், அவர் திருமந்திரத்தினை தாம் போற்றும் சாத்திர நூலாகவும் திருவாசகத்தினை தோத்திர நூலாகவும் கொண்டு வழிபட்டார் என்பதும் யாவரும் அறிய வேண்டிய உண்மையாகும். இதற்கும் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் இயற்றியுள்ள இந்நூல் பெரிதும் துணை புரியும். இதனை பொறுப்புடன் படித்தால் வள்ளற் பெருமானின் திருவுள்ளம் தெளிவாக விளங்கும். இப்படிக்கு CS. Kuppuraj.